ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்லைட் இன் the woods அப்படிங்கிற ஒரு ஹாரர் கேம் தான் விளையாட போகிறோம். பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஓகே, கேம்குள்ளே வந்தாச்சு. ஓகே, சுற்றி மரமாக இருக்கு. நடு காட்டுக்குள்ள ஒரு சறுக்கு மரம். ஓகே, சரி, நம்ம ஏறி போய் சறுக்குவோம். பயமாக தான் இருக்கு. என்னடா இவ்வளோ இருட்டா இருக்கு, என்ன போய்கிட்டே இருக்கு. ஓகே, வந்தாச்சா? இங்க இருந்து அப்படியே சறுக்கிட்டே இருப்போம். வேற என்ன வேலை? ஸ்லைடு இந்த உச்சுன்னு தானே போட்டிருக்கான், சறுக்குவோம். சறுக்கு. என்னடா இருட்டாயிருச்சு? ஐயையோ, பயமா இருக்கே. இருட்டாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், இருட்டாயிருச்சு. சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்போ இன்னொரு தடவை சறுக்குனா டைம் சீக்கிரமாக போகும் போல. இன்னொரு தடவை போய் சறுக்கும். இங்கடா கண்ணு தெரில. ஏய், என்னடா ஆச்சு? என்னடா இருட்டாயிருச்சு? இன்னும் என்னடா ப்ளூ கலர்ல என்னடா சவுண்டு? ஏய், என்ன மேன் பயப்படுத்துறீங்களா? டார்ச் வந்துருச்சு வந்துருச்சு. Flash light. Had some battery left. ஓ, கொஞ்சம் பேட்டரி இருக்காமா. ஓகே ஓகே ஓகே, ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாமா? ஆஹா, ரொம்ப திகிலா இருக்கே, பீதியை கலப்பு. திரும்ப சறுக்கும். மேலே ஏதோ காமிக்குது. இங்கே என்ன காமிக்குது? Old newspaper. Small town in Wyoming mass missing persons case at local park continues to go unsolved. Reports say both children and adults missing. Friends, இந்த ஐயோ, இந்த பார்க்கில் வந்து ரெண்டு சில்ட்ரன், அடல்ட் சில்ட்ரனா ஃபஸ்ட்டு சில்ட்ரன்ஸா அடல்ட்டா? சரி, ரெண்டு அடல்ட் தொலைஞ்சு போயிட்டாங்களாமா. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிடெக்டிவ் வேலை செஞ்சுட்டு இருக்காராமா. ஐயையோ, அந்த பார்க்க தான் இப்போ நம்ம விளையாண்டுருக்கோம். என்ன சறுக்குவோமா? திரும்பவும் சறுக்குவோம்.
என்னடா சவுண்டு? தட்டுற மாதிரி சவுண்டு வருது. திரும்ப மேலே ஏறி பார்ப்போம், அங்கேருந்து சவுண்டு வருது. என்ன சவுண்டு? யாரா இருக்கீங்களா? யாருமே இல்லையே. இப்போ சவுண்ட் வந்துச்சு. திரும்ப சறுக்குவோம். என்ன வேலை நம்மளுக்கு? சறுக்கிறதான வேலை. என்ன ஒருத்தனையும் காணோம். இருட்டாயிருச்சு, சறுக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பாயிலையும் காணோமே. சுற்றி ஒருத்தனை காணோம். யாராவது இருக்கீங்களா? அமைதியா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. ஏ உள்ள போடா. திரும்ப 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 கேக்குது. ஏ என்னடா சவுண்டு? ரொம்ப கேக்குது. என்னடா ரத்தம்? நான் இழுத்துட்டு போயிருக்கேன் அவனையா பிடிச்சி. தம்பி சார், யார் சார் நீங்க? சார் ஐயோ, யாரா நீ? கையை வருது, புடிச்சு இழுக்குது. ஐயோ தம்பி தம்பி, ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஐயோ கத்துறாரே, ஹெல்ப் பண்ணுவோம் வாங்க, உள்ள போவோம். இது என்ன இப்ப என்ன போய்கிட்டே இருக்கு? ஏய் என்னடா போய்கிட்டே இருக்க, இவ்வளோ பெருசா? ஐயோ என்னடா இவ்வளோ பெருசா இருக்கு? ஐயோ டார்ச் வேற ஆஃப் ஆகுது. ஏ டார்ச் ஆனா ஐயோ எவ்வளோ பெருசு. இது என்னடா டேய், ட்ரைனேஜ் ஆட்டம் இருக்கு. ட்ரைனேஜ் விளாட்ட. Crawl meter, hold and release space. Oh oh okay okay, அப்படியே முன்னாடி போயிட்டு ஸ்பேஸ் பண்ணோம்னா போயிடுவோமா? ஏய் சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு கேட்குது, தட்டுற சவுண்டு. இங்கே தான் இங்கே இருக்காரு, போய் காப்பாற்றிட்டு வந்துடுவோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம். இப்போ நம்மளை பிடிச்சி இந்த இதில் மாட்டி விட்டானுங்களே, பயமாக தான் இருக்கு. இன்னும் உள்ளே போக முடியல. டக்குன்னு ஏய் டக்குன்னு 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 டக்குன்னு. ஓகே, இதுல இருந்தா போய் சறுக்கிட்டு போவோம். ஓகே, சறுக்குது சறுக்குது, போய் சறுக்கிட்டே போகிறோம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னடா இவ்வளோ பெரிய இடம்?
வெளியே உள்ள எங்க என்ன சங்கிலி இருக்கு, சங்கிலியாட்ட தான் இருக்கு. இதே போல் கட்டி வச்சிருக்காங்க. என்னடா பயமா இருக்கு. பயமா இருக்குன்னுச்சுன்னா கமெண்ட்ல பயமா இருக்கு அப்படின்னு போடுங்க. சரி, நம்ம கொஞ்சம் போய் இங்க படி இருக்கு, ஏறி போவோம் என்னன்னு. படி போவோமா? தம்பி நீங்க என்ன தம்பி வரீங்க? ஐயோ தம்பி தம்பி இது ஐயோ போறாரே போறாரே தம்பி தம்பி. ஐயோ செத்து போயிட்டாரே. சரி, நம்ம மேலே போய் என்னன்னு பார்ப்போம். யார் தள்ளி விட்டது? பிடிச்ச நாள் வாங்கு வாங்கு. யார் தள்ளி விட்டது? யார் அது? எங்க அண்ணனவே தள்ளி விடுறீங்களா? ஐயய்ய, என்னடா இவ்வளோ ரத்தம்? பலி கொடுத்துட்டீங்களாடா? ஏய் வா, நம்மளுக்காக திறக்குது. ஏ ஐயோ, சவுண்டு வர பயமா இருக்கு. என்னடா இருட்டாயிருச்சு? நான் என்ன மூடிட்டீங்க? ஐயோ, நான் வெளியே போகணும். ஆமா, நான் வெளியே போகணும். என்ன துடிக்குது? இதயமா? E to interact remove chain. Okay okay, நம்ம கழட்டி இதை உழுவ வைக்கணும் போல. ஓ, சுத்தணுமோ? ஃபீட் தெம். இது என்னது உள்ள போகுது? இது என்னது ஃப்ரெண்ட்ஸ்? வழியாட்டு இருக்கு. ரொம்ப இருட்டா இருக்கு. என்ன திறக்குது? யார் அகத்துறது? மேலதான் இது திறக்கணுமோ? ஏங்க யாருங்க அது? ஏய் யார் அது? ஐயோ, யாரோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூஞ்சியை பாத்தீங்களா? ஐயோ, ஏதோ துரத்திட்டு வருதே. ஐயோ, பின்னாடியே வருது.
ஐயோ டக்குன்னு போகணுமே. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பயமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஐயோ கத்துறானே கத்துறானே, கிட்ட வருதே கிட்ட வருதே. ஐயோ ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போயிடணும். ஐயோ டார்ச் ஆஃப் ஆகுதே, ஆன் ஆயிடுச்சு. ஐயோ தப்பிக்கணுமே, துரத்திட்டு வரப்போகுது அது. ஐயோ எப்பாடா வந்தாச்சா? இது வெளியே போகணுமோ? ஸ்லைடு திரும்ப சறுக்குமரம். அப்பாடா வந்துட்டோம்டா, விடிஞ்சிருச்சு. எங்கடா இங்கிருந்து சறுக்கு மரத்தை காணோம். Slide in the woods by Johnny.